ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பெரிய வியாழன். ஸோ சமப்பந்தி உணவு. ஸோ கோயிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். கரண்ட் வேறு போயிடுச்சு. இந்த வெயிலுக்குள்ளே கரண்ட் போனால் எப்படி இருக்கும் தெரியலை. அவங்களாம் கிளம்பி ரெடி ஆயாச்சு. நான் கிளம்பிட்டு இருக்கேன். அவங்க அப்பாவுக்கு வெயிட்டிங்.
அப்பா வேலைக்கு.
அப்பா வேலைக்கு போயிருக்காங்க. கிளம்பி ரெடி ஆயாச்சு. அப்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்பா வேலைக்கு
போக வேண்டியதான். கரண்ட் வந்துச்சு, திரும்பியும் போயிடுச்சு. பசிக்குதுல்ல? வயிறு பசிக்குது. அப்பா வந்ததும் போ என்ன சாப்பிட கோயிலில் போய் சாப்பிட போகிறோம். ஸோ அதான் வெயிட் பண்ணுறோம். யாருக்கெல்லாம் கோயிலில் சாப்பிட பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய் பாய் பாய்.
கிளம்பியாச்சு. புது ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு ஜெரன் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்? கீழே உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான். இதே வேலை. கரண்ட் வருது போகுது, வருது போகுது. என்னமோ வேலை பார்த்துட்ருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். என்னமோ தெரில. டேய், ட்ரெஸ்ஸு போட்டு கிளம்பியாச்சுல, எங்கே உட்காந்துருக்க? அப்போ ட்ரெஸ் அழுக்காவாதா? அழுக்காவாதா? எந்திரி.
நோ.
நோவா? எந்திரி.
நோ.
அப்பா வரான்னு பார்த்துட்டு வாங்க. அப்பாவை ஆளை காணும். டேய், ட்ரெஸ் எல்லாம் அழுக்காகுதுடா, எந்திரிடா. எங்கேயாவது கிளம்புனா தான், கிளம்புனதுக்கப்புறம் கிடந்து உருளுவானுங்க. ஹஸ்பண்ட் வந்ததும் கிளம்பிட்டோம். நடந்து போகிற தூரம் தான். நாங்கள் பைக்கில் தான் போனோம். போனோம், சரியான கூட்டம், வெயில் வேறு, சரியான வெயில், சரியான வேர்வை. ஸோ லைனில் நின்று மெதுவாக சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டோன்னா ஒயிட் ரைஸு, அப்புறமா அவியல், அப்புறம் வந்து கொண்டக்கடலை கூட்டு, அப்புறம் ஊறுகாய் இவ்வளோ வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. சாப்பாட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான வெயில், வேர்த்து ஊற்றி சாப்பிட்டு வந்திருக்கு. சாப்பிட்டு இப்போ தான் என் ஹஸ்பண்ட் விட்டுட்டு போனாங்க வேலைக்கு. வந்த உடனே டிவி ஆன் பண்ணியாச்சு பார்க்க. இனி வந்து கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா நைட் வந்து பாதம் கழுவுற மாசம் இருக்கும், பெரிய வியாழக்கிழமை. இனி வந்து ஈவினிங் 6:30க்கு கோயிலுக்கு போகணும். அப்போ எப்படி வீடியோ அவங்க எடுத்து நான் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு வீடியோ போடு. பாய், ஈவினிங்கில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இவ்வளோ நாள் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். இனி வந்து ரெகுலராக வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஈவினிங் மாஸ்க் போகும்போது என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பாய்.